வணக்கம், இது Tamil dialogue two point o Bigg Boss season நைன்ல ஒரு முக்கியமான update. Night talk, secret talk. மைக்கை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு மைக்கை மறைச்சிக்கிட்டு அஸ்கி வாய்ஸ்ல பேசுறாங்க, கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் வெளியே லீக் ஆயிடும்ல, வால்யூமை பூஸ்ட் பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு பேர் பேசிட்டு இருக்கிறாங்க, அரோரா, வியன்னா, சுபிக்ஷா. ஆக்சுவலி ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. முக்கியமான விஷயம், சுபிக்ஷா வந்து கமுக்கமாக பக்கத்தில் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க பேசுறது என்னன்னா, லாஸ்ட் சீசன் வந்து அரோரா சொல்றாங்க, அவங்க ஃப்ரெண்டு வேற உள்ள வந்துருந்தாங்கல்ல, லாஸ்ட் சீசன் வந்து பயங்கரமான பிஆர் கேம் அப்படின்றாங்க. பிஆர்னா அந்த வெறும் ப்ரமோஷன் மட்டும் இருக்கும்ல, கண்டஸ்டன்ட் உள்ள எதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்க சும்மா இருந்தாலும் வாவ் சூப்பரா சும்மா இருக்கிறாங்க அப்படின்னு உருட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவங்க தற்கூரியா இருப்பாங்க, முட்டாளா இருப்பாங்க, உண்மையா இருக்கிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னுவாங்க. டேய், திறமைசாலி நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கிறாங்களா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் வந்து தற்குறி முட்டாள், அவங்க தற்குறி தாங்க, முட்டாள் தாங்க, நடிப்பாங்க தாங்க, ஆனால் உண்மையாக இருக்கிறாங்கல்ல அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. நெகட்டிவாக இருப்பாங்க, நெகட்டிவ் தாங்க, ஆனால் உண்மையாக இருக்கிறாங்கல்ல அப்படின்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி உருட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிஆர் கும்பல் வேலை தான். அதை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்குறாங்க. அதே போல் அதுக்கு முன்னாடி சீசனை பற்றி இவங்க பேசுகிறாங்க. இங்கே உள்ளே இருக்கணும்னா நெகட்டிவாக கண்டென்ட் கொடுக்கணும், அப்படி கொடுத்தா உள்ளே இருக்கலாம், ஆனால் வெளியே பேர் கெட்டு போயிடும், அதுக்காக பிஆரை செட் பண்ணுவாங்க. அப்படி செட் பண்ணாலும் வேஸ்ட்டு தானே, அதனால வந்து பேர் கெட்டு போயிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு வியனா சொல்ல, பேரும் கெட்டு போகும், ஆனால் பேர் நல்லாவும் வரும், ரெண்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்டை பற்றி பேசுகிறாங்க. அதை விட முக்கியமாக வியனா அவங்க வந்து நீ பிஆர் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அரோரா சொல்கிறாங்க. நானும் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வியனா சொல்லிட்டு, போன சீசன் என் ஃப்ரெண்டு வந்தான் பையன், அவன் வந்து சொன்னான் பிஆர் வச்சுக்க சொல்லி, நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க, ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்களாம். அப்படின்னா எவ்வளோ இவங்களுக்கு காசு கொடுப்பாங்க, இவங்க எப்படி அவங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க? பெரிய அமௌண்ட்ல பெரிய கேம்லிங் மாதிரி போகுது இல்லை, இது பெரிய பிஸ்னஸ் தான். அவ்வளோ பணம் நம்மகிட்ட எங்க இருக்கு, அதனால நான் வந்து நோ சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. இவங்க சொல்ற அந்த நண்பன் யார் தெரியுமா? நம்ம போன சீசன்லேயே பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தோம்ல ராணவ். ஆனாலும் நல்லவங்க நல்லவங்க ரொம்ப இன்னசென்ட்டுங்க அப்படின்லாம் பயங்கரமாக ஊட்டிட்டு இருந்தானுங்களே, அந்த நண்பன் தான். அந்த நண்பனுடைய தோழி தான் இவங்க. இவங்க வந்து ஓப்பனாக வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. ரகசியமாக பேசுறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வராதுன்னு நினச்சி பேசிட்டாங்க. மைக்கையும் தள்ளி வச்சு மறைச்சி வச்சு அஸ்கி வாய்ஸில் பேசுகிறாங்க. ஆனாலும் வால்யூமை பூஸ்ட் பண்ணிடுவாங்கல்ல மக்கள், ஸோ பூஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க, வெளியே வந்துருச்சு. இப்போ என்ன சொல்லுவாங்க, யாரெல்லாம் இன்னசென்ட்டு இன்னசென்ட்டுன்னு உருட்டினாங்களோ அவங்கெல்லாம் எந்த கேட்டகரின்னு பார்த்துங்க. ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாவா, பதினஞ்சாயிரம் ரூபாய் இப்படி பணம் கொடுத்து இன்னசென்ட்டுன்னு உருட்டிட்டா இன்னசென்ட்டா தேடிட்டு இருக்கிறாங்க இங்க மக்கள். அப்படி பார்த்தா நான் இன்னசென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி உருட்டிட்டு இருக்கிற திவாகருக்கு கொடுத்துருவாங்களே டைட்டில் எடுத்து. திவாகருக்கா டைட்டில் போனோம். ஆனால் திவாகருக்கு கூட பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே நிறைய சப்போர்ட்லாம் வந்துருச்சுல்ல. அதே பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு நிறைய எடிட்ஸ்லாம் பார்க்க முடியுது. யாரா இவங்க அப்படின்னு தான் தோணுச்சு. இப்போ நாமளும் திவாகருக்கு சப்போர்ட் பண்ணுறோம். எந்த இடத்துல இந்த பக்கம் வந்து கமருதீன், பிரவீன், எஃப்ஜே இவங்கெல்லாம் சேர்ந்து மகா மட்டமாக அவர் நடத்தும் போது எஸ் இது தப்பு, அவர் அப்படி நடத்தக்கூடாது, ஒரு கண்டஸ்டன்ட் அவர் அப்படி நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் பக்கத்தில் போய் நிற்கிறோம். அது சுச்சுவேஷன் பேஸ்டு. அந்த சுச்சுவேஷனில் எப்போ நடந்துச்சோ அந்த சம்பவம், அந்த சம்பவம் பொறுத்தது. அந்த சம்பவத்துக்காக மட்டும்தான் நிற்கிறோமே தவிர எல்லா டைமும் திவாகருக்காக நிற்க மாட்டோம். இப்போ லாஸ்ட் வீடியோலும் பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்தோம்ல, சபரி வெர்சஸ் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அவர் தப்பாக சம்மந்தமே இல்லாமல் உளரும் போது புலகிறோம்ல. ஆனால் அப்படி இல்லாமல் ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்க. திவாகர் போய் பிஆர் எப்படிங்க வைக்க முடியும் அப்படின்னா, இல்லை இல்லை வச்சிருக்கிறதாவும் தகவல்கள் வருது. இவங்க பிஆர் வைக்கட்டும் வைக்காம போட்டோம் அது இல்லை, உள்ளே நடக்கிறதுக்கும் வெளியே சோஷியல் மீடியாவில் இருக்கிறதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு பார்க்கணும். சம்மந்தம் இருந்துச்சுன்னா எஸ், இப்போ நமக்கு தோன்றதானே எல்லாருக்கும் தோணும், அப்படி இருந்தால் ஓகே. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் அங்கே நெகட்டிவாக இருந்துட்டு இப்போ இந்த சீசனில் கமருதீன் பாருங்க ஃபுல் நெகட்டிவாக இருக்காரா, உடனே இங்கே வந்துட்டு அவன் தாங்க ஷோ நெகட்டிவ் வில்லன் இல்லைன்னா ஹீரோ எங்கங்க, அவன் தாங்க இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறான், அவன் தாங்க டிஆர்பி அப்படின்னு உருட்டினாங்கன்னு வச்சுங்களேன், அவன் கேமுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு உருட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் பிஆர் கும்பல் தான். டிஆர்பி பற்றி கவலைப்பட வேண்டியது சேனல், நம்ம இல்லை, நமக்கு அது தேவையே இல்லை. இங்கே நம்ம திறமையெல்லாம் வச்சுக்கிட்டு போராடிட்டு இருக்கோம்ல ஒவ்வொருத்தரும். சரி, நம்ம தான் இங்கே லைஃப்பில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கோம். ரியாலிட்டி ஷோலையாச்சும் ஒருத்தன் நம்மளை போல ஒருத்தன் நியாயமாக இருக்கான், திறமையோடு இருக்கான், உண்மையாக இருக்கான், அவன் ஜெயிக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கல்ல மக்கள். அந்த மக்கள் நேர்மையான மக்கள், அங்கேயாவது ஜெயிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ண வர்றோம். ஆனால் அந்த பிஆர் கும்பல் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத தற்குறிகள் முட்டாள்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஊதி விடுவாங்க. என்ன ட்ரூவாக இருக்கிறாங்க, என்ன ட்ரூவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சீசன்லேயும் அந்த மாதிரி டாக்லாம் வரும், மெல்ல மெல்ல வருவாங்க. சிலருக்கு ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரமோஷன்லாம், அதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த கான்வர்சேஷன், இந்த ரகசிய உரையாடல் இருக்குல்ல, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.